பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
நம்பிக்கை இழந்து விடாதே மகளே. உனக்கென்ன, இறைவனுக்கு கூட இப்படியொரு நிலை வருகிறது. இரவுதான் பகலாகிறது. நாம் எதிர்பார்த்து நடக்காத வேளையில் எண்ணங்களை இஷ்டப்படி விடக்கூடாது. துயரம் விடியுமா என்று ஐயுறுவதேன்? உன் ஸ்ரீராமன் செய்தியை தாங்கி யாரும் வரலாமே உன்னை பார்க்க.
மாதா, அதை சொன்னால் மகிழ நான் அந்த நிலைமையில் இல்லை.
எனக்கும் புரிகிறது. மூத்தவள் சொல்வதை கேள். நல்ல நேரம் எது யாருக்கும் தெரியாது. கொஞ்சம் அமைதியாக இரு. தாதிகள் தான் இல்லையே, போய்விட்டார்கள். கொஞ்சம் பொறுமையாக இரு. போய்விட்டு பிறகு வருகிறேன்.
ராமனின் கதையே சொல்வேனே, ராமனின் கதையே, ராமனின் கதையே சொல்வேனே, ராமனின் கதையே.
ராமனின் கதையே சொல்வேனே ராமனின் கதையே, ராமனின் கதையே சொல்வேனே ராமனின் கதையே, ராமனின் கதையே, ராமனின் கதையே நான் சொல்லுவேனே, ராமனின் கதையே சொல்வேனே ராமனின் கதையே, ராமனின் கதையே சொல்வேனே ராமனின் கதையே. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஸ்ரீராமன் தசரதன் ஜீவன், அவன் கோசலை தாயின் செல்வன். ஸ்ரீராமன் தசரதன் ஜீவன், அவன் கோசலை தாயின் செல்வன். அவன் சூரிய வம்சத்தின் திலகம், ஸ்ரீராமனை போற்றும் உலகம். ராமனின் நெஞ்சுக்குள்ளே, ராமனின் நெஞ்சுக்குள்ளே வாழ்பவள் சீதை. ராமனின் கதையே சொல்வேனே ராமனின் கதையே, ராமனின் கதையே சொல்வேனே ராமனின் கதையே. சிவதனுசை ஒடித்து வளைத்தாரே, அன்று சீதையின் கரம் பிடித்தாரே. சிவதனுசை ஒடித்து வளைத்தாரே, அன்று சீதையின் கரம் பிடித்தாரே. சொல் தவறாமைந்தன் ராமன் தன் பதவியை துறந்தான் தீரன். ராமனோடு சென்றாள் சீதை, லக்ஷ்மணனும் சேர்ந்தே சென்றான் வனவாசம் சென்றார். ராமனின் கதையே சொல்வேனே ராமனின் கதையே, ராமனின் கதையே சொல்வேனே ராமனின் கதையே. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
சிவயோகி போலவே வந்தான், பொல்லாத ராவணன் நின்றான். சிவயோகி போலவே வந்தான், பொல்லாத ராவணன் நின்றான். அந்த ஜனகன் மகளாம் சீதையை வந்த வஞ்சகன் கடத்திச் சென்றான். பாவம் அவள் பேதை, பாவம் அவள் பேதை, அந்த பாவி கையில் சீதை. ராமனின் கதையே சொல்வேனே, ராமனின் கதையே, ராமனின் கதையே சொல்வேனே, ராமனின் கதையே. ஸ்ரீராமனின் பாதம் கண்டு தினம் செய்வதுதான் என் தொண்டு. ஸ்ரீராமனின் பாதம் கண்டு தினம் செய்வதுதான் என் தொண்டு. என் தெய்வம் சீதை அன்னை, நான் கண்டேன் கண்டேன் உன்னை. தொண்டனிடம் தந்து, தொண்டனிடம் தந்தார் பிரபு, உங்களிடம் தந்தேன்.
இது என் சுவாமியின் அடையாளம். இதை யார் கொண்டு வந்து போட்டது? பாட்டு யாரோ பிரபுவின் கதையை பாடினார்களே, அவர் என் முன்னால் வரக்கூடாதா? ஒளிந்து கொண்டிருப்பவர் யார்? மறைந்து கொண்டிருப்பவர் யார்? அவர் தேவரா இல்லை மானிடரா? சொல்லுங்கள். எப்படியும் என் சுவாமியின் செய்தியுடன் வந்திருந்தால் அவர் அன்பு கூர்ந்து என் எதிரே வாருங்கள்.
மாதா, நான் பிரபு ராமனின் செய்தியுடன் வந்தேன். மாதா, என் வணக்கத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
நான் வாயுமைந்தன் ஹனுமான், ஸ்ரீ ராமபிரபுவின் தொண்டன்.
பேதை ஏமாந்தேன் பிரபு ராமனின் தூதன் என்று வந்த நீ ஒரு மாயாவி. பொய் வேஷம் போட்டு வந்து என்னை ஏமாற்றுகிறாயோ? போதும், போய்விடு. என்னை தனியே விடு. உன்னை கும்பிட்டு கேட்கிறேன்.
மாதா, உங்கள் சந்தேகத்தை விடுங்கள். உண்மையில் நான் ராமதூதன். என் வடிவம் உண்மையானது. நான் வானர இனம். உங்கள் மைந்தனாக நினைத்து என்னை நம்புங்கள் மாதா. அந்த மோதிரத்தை பிரபு அடையாளம் காட்டத் தந்தார். அதுதான் அது. அது போலி அடையாளம் அல்ல, அது நிஜம்தான். கங்கை கரையில் படகோட்டிக்கு கொடுக்க தாங்களே ஸ்ரீராமன் கையில் உங்கள் கையால் கொடுத்தது. உங்களுக்கு நம்பிக்கை வருவதற்காக இன்னொன்றையும் நினைவுபடுத்துகின்றேன். இதை எனக்கு பிரபு ஸ்ரீராமனே சொன்னார். அம்மா, நீங்கள் ராவணன் விமானத்தில் கடத்தப்படுகையில் நீங்கள் அணிந்த நகைகளை சேலை தலைப்பில் கட்டி ஒரு மலையில் போட்டீர்கள் இல்லையா தாயே? அந்த துணி முடிச்சு ரிஷ்யமூக மலையில் இருந்த வானர மன்னன் சுக்ரீவன் அவருடைய மந்திரிகளின் முன்னால் விழுந்தது. இப்போது மன்னன் சுக்ரீவனுக்கும் ஸ்ரீராமனுக்கும் நட்பு ஏற்பட்டது. அப்போது சுக்ரீவன் அந்த முடிச்சை பிரபுவிடம் காட்டினார். அந்த முடிச்சை பார்த்ததும் பிரபு கண்ணீர் விட்டு அழுதார். பிரபு உணர்ச்சி வசப்பட்டதும் நாங்களும் கலங்கினோம். அவர் மோதிரத்தை கொடுத்து சொன்னார், நான் தூங்குகையில் சீதை இதே சேலை தலைப்பால் எனக்கு விசிறினாள். தியானம் முடித்து எழுந்து நான் வரும்போது இதே தலைப்பால் என் பாதம் பட விரித்து அதை கண்ணில் ஒற்றிக் கொண்டாள்.
இதெல்லாம் என்று நினைவிருக்கிறதா என்ன?
ஆமாதா, அதே நினைவுதான். இரவு பகல் அம்மையே உங்கள் நினைவில் துடிக்கிறார்.
பின் ஏன் இதுவரை என்னை பார்க்க வரவில்லை? ஏன் இப்படி பொறுமை காக்கின்றார்? இதையே நினைத்து இப்பேதை கணங்களை யுகமாக போக்குகின்றேனே, அது ஏனோ மரணமும் வரவில்லை. புண்ணாகி நான் துடிக்கும்படியானது.
அன்று லக்ஷ்மணனின் பேச்சை மறுத்து புண்படுத்தி பேசிவிட்டேன் நான். அந்த ஒரு குற்றத்திற்காக மறந்து விட்டாரா என்னை? தொண்டரே, அவரிடம் சொல்லுங்கள், லக்ஷ்மணனிடமே மன்னிப்பு கேட்கிறேன், அவரிடமும் மன்னிப்பு கேட்கிறேன். பயத்தில் அப்படி சொன்னேன். என் பிழைக்கு மன்னிப்பே கிடையாது, என் பிழைக்கு மன்னிப்பே கிடையாது. பேசியதற்கு நன்றாக அனுபவித்து விட்டேன்.
மாதா, மாதா, ஏன் இப்படி அழுகிறீர்கள்? தாம் இங்கிருக்கிறீர்கள். உங்களை இன்று அவர் எங்கெங்கோ தேடிக்கொண்டிருக்கிறார். அவர் உங்களை கௌரவமாக அழைத்துச் செல்வார். பொறுக்க வேண்டும். அம்மா உங்களை தேடி வனமெல்லாம் திரிந்து வானர ராஜ்யம் கிஷ்கிந்தாவுக்கு வந்தார். அவருடைய நட்பு மன்னன் சுக்ரீவனிடம் இணைத்தது. அவர் உதவியால் அம்மா உங்களை தேடுதல் தொடங்கியது. இந்த சமயம் எண்ணற்ற வானரங்கள் கிழக்கு திசையிலும் வடக்கு திசையிலும் எல்லா திசைகளிலும் உங்களை தேடுகிறார்கள். இது நான் பெற்ற பேறு. எல்லோருக்கும் முன்பு அம்மையின் தரிசனம் எனக்கு கிடைத்தது. மாதா, பிரபுவுக்கு இந்த செய்தி எட்டும். தாம் இலங்கையில் இருப்பதாக உறுதியோடு இருங்கள். அவர் இங்கு வருவதில் தாமதமே இருக்காது. இனிமேல் எந்த ஒரு தடையும் அவர் பாதையில் குறுக்கிடாது.